போது ரெட்டியார்பட்டி நாராயணன் வெல்வதற்கு ஒன்றும் பெரியதாக அவர் இங்க இல்லை. நான் வந்து உள்ளூர்ல இருக்கிறவன், நான் ஒரு பனையேறி தொழிலாளியின் மகன். என்னை சட்டமன்ற உறுப்பினராக நான் எடப்பாடியார். நான் என் தந்தை தாய் அத்தனை பேரும் படிப்பறிவு இல்லாதவர்கள். எங்களுக்கு பின்புலமே கிடையாது அரசியலில். ஆனால் எங்களுக்கு பின்புலம் முன்புலம் எல்லாமே இந்த தொண்டர்கள். இந்த இயக்கம் ரெண்டு கோடி தொண்டர்களை கூடிய இயக்கம். இந்த இயக்கத்தில் ஒரு சாதாரண கடைக்கோடி தொண்டனாக, ஒரு பனையேறி தொழிலாளி மைந்தனாக, ஒரு கரும்புச்சாறு கடை பிளாட்பாரத்தில் வைத்திருக்கின்றவனை என்னை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்த இயக்கம் அதிமுக. உங்க வீட்டுக்கு என்னதெல்லாம் செஞ்சது இந்த கட்சி? ஐம்பது ஆண்டு காலம் உன் குடும்பமே பதவி வைச்சு, உன் குடும்பமே. நீ இன்னைக்கு இந்த அரண் கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறன் கூறான் என்றால் இனிது. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்ததற்றுதான். ஒரு வீட்டுல நற்கனி நட்டால் ஒரு அந்த மரத்தை எல்லாரும் பழத்தை எடுத்து சாப்பிடலாம். ஆனால் விஷச்செடி வளர்ந்தால் யார் சாப்பிட முடியும்? திரு மனோஜ் பாண்டியன் எந்த தொகுதியில் நின்றாலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் நாராயணன் நீ களத்தில் நில் என்றால் அந்த மனோஜ் பாண்டியனை சந்திப்பதற்கு நிச்சயமாக ஆவலாக உள்ளேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் எந்த அவருடைய சொந்த செல்வாக்கு, அவர் ஐயா செல்வாக்கு, அவருடைய சட்ட செல்வாக்கு அத்தனையும் பயன்படுத்தட்டும். காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல் சொல்லேன் அல்லேல் மீக்கூறும் மன்னன் நிலம். அதுதான் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். சாதாரணப்பட்டவனை இப்படி உட்கார வச்சு பேசுறார். உன் வீட்டுல வந்து உட்கார்ந்து பேச முடியுமா? உன் வீட்டுல வந்து உட்கார்ந்து பேச முடியுமா? பேச முடியாது. யாரும் பேச முடியும்? வாசல்ல வாட்ச்மேன் நிப்பான். இது வந்து அதிமுக எப்போதுமே திறந்த வாசல், எப்போதும் பார்க்கலாம். எங்க கூட உட்கார்ந்து டீ எங்க அப்படியே வந்து அப்படி உட்காந்து என்னப்பா அந்த சாப்பிட்டியா அப்படி கேட்பாரு. எவ்வளவு ஒரு சாமானிய தலைவன், முற்போக்கு சிந்தனையாளர். பதினோரு சட்டக்கல்லூரிகள், பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், எட்டு சட்டக்கல்லூரிகள். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு நாட்டுல சொல்லுங்க. நீங்க பத்திரிகைகளை சொல்லுங்க. எதை கொண்டு வந்திருக்கீங்க? புதிய திட்டம் என்ன? ஒண்ணு கிடையாது. சும்மா போதுமா? சொல்லு. இன்னும் கேட்டா மேடம் பேச்சு போய்கிட்டே இருக்கான். அதனால சொல்லு, நான் கேட்கிறேன். சாமானியனின் சரித்திரம் அது சாதனை புத்தகத்தில் இடம்பெறும். ஓணான் மாறியும் ஓணான் மாறி நிறத்துக்கு நிறம் ஒன்பது நிறங்களை மாற்றும். ஒரு செடியில் நுழைந்தால் பச்சையாக மாறும், இன்னொரு செடியில் நுழைந்தால் மஞ்சளாக மாறும். அதே மாதிரி எப்பொழுதுமே தொண்டன் வேலி தாண்டி போகிற வெள்ளாடு அல்ல. நாங்கள் வேலி தாண்டி போய் போற வெள்ளாட்டை பற்றி எங்கள் பொதுச் செயலாளர் கண்டுகொள்வதில்லை.
அதுதான் உண்மை.
சன் டிவி தான் எல்லாருமே.
அதனால் நான் ஏற்கனவே சொன்னேன், தலையின் இழித்த மயிரணையர் மாந்தர்தம் நிலையில் இழிந்த கடை, வள்ளுவனுடைய கூற்று.
புதுசாக இருக்கு.
எங்கிருந்தாலும் ஒரு இடத்தில் இருப்போம், இறக்கும் வரை இருப்போம், இருப்போம். அது அதிமுக. அதைத்தான் எங்கள் தாய், நான் மறைந்தாலும் இந்த இயக்கம் நூறாண்டுகள் வாழும் என்று சொன்னார்கள். அதை வாழும் வண்ணம் இன்று நான், நாளை என் மகனும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொடியை பிடிப்பான். நாளை அடுத்த மகனும் என்னுடைய பேரனும் இந்த கொடியை பிடிப்பார். அந்த இந்த இயக்கத்தை சாதியாலோ மதத்தாலோ எவராலையும் பிரிக்க முடியாது. இந்த இயக்கம் என்பது ஒரு ஆலமரம். இங்கு வருகின்றவர்களெல்லாம் சாமானியனும் சட்டமன்ற உறுப்பினராகி பாராளுமன்ற உறுப்பினராகி மந்திரியாகத்தான் வரலாறு. ஆகவே அடையாளம் என்பது அடையாளத்தோடு வந்தவர் தான் மனோஜ் பாண்டியன். நாங்களெல்லாம் உழைத்து வால்போஸ்ட் ஒட்டி இன்று வரை எங்களுடைய பயணி பணியை செய்து கொண்டு இருக்கின்றோம். நீர் என்றாவது வந்தீரா, வால்போஸ்ட் ஒட்டினீரா? கிடையாது. நேராக ஃப்ளைட்டில் வருவார், ஆஃபீஸ் போவார், என்ன என்னன்னு பார்ப்பார், சாயங்காலம் ஃப்ளைட்டில் போயிடுவார். இங்கே நல்லது கெட்டது தொண்டருக்கு யார் இருக்கா? நீங்கள் பாட்டில் வருவீங்க. என்ன இது அடையாளம்? பாரம்பரிய குடும்பம்னா என்ன? அதனால் இந்த இயக்கத்தை பிளவுபடுத்துமான இழிவுத்தனமான வார்த்தைகளை பேசக்கூடாது. பேசினால் தக்க பதிலடி எந்த தொகுதியினாலும் அந்த மக்கள் கொடுப்பார்கள் என்பதை சொல்லி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.